தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே ஆமேன். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், தடுக்க வேண்டாம் என்று கூறியுள்ள எங்கள் தாயும் தந்தையுமான நல்ல பிதாவே, இதோ ஒவ்வொரு குழந்தைகளையும் உமது பாதம் சமர்ப்பிக்கின்றோம். எத்தனையோ குழந்தைகளுக்கு தாய் தகப்பன் இருந்தாலும் கூட அவர்களால் கைவிடப்பட்டு ரோட்டோரங்களிலும் அனாதை ஆசிரமங்களிலும் இருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அன்பு இல்லாமல் தங்களது குழந்தைகள் அனுபவிக்கின்ற எதையும் அவர்கள் அனுபவிக்க முடியாமல் இருக்கின்ற நிலையை நாங்கள் கண்ணோறு காண்கின்றோம். ஆம் அன்பு தகப்பனே, அன்று சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொடுத்து அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கி சமுதாயத்தில் அவர்களது காலமானது நல்ல ஒரு காலமாக அமைய, அவர்களது வாழ்வானது நல்லதொரு வாழ்வாக அமைய நீர்தாமே ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் உமது பரிசுத்த ஆவியை உடனே இருந்து சம்மனசுகளை கூடவே அனுப்பி காத்திருள வேண்டுமாய் இதோ இந்த நேரத்தில் இறைஞ்சி மன்றாடுகின்றேன். ஆமேன்.